நம்ம வீட்டுக்கு பக்கத்துல நெல் அறுவடை பண்ணியிருந்தனால இரவாடிகளை பார்க்கலாம்னு போயிருந்தேன். பல்லிகளை நிறைய பார்க்க முடிஞ்சது. அப்ப கண்டிப்பா இவனுங்களை சாப்பிடுற நம்ம நண்பர்களும் பக்கத்துல தான் இருப்பானுங்கன்னு மனசுல தோணுச்சு. நான் நினைச்ச மாதிரியே பக்கத்திலேயே தான் ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருந்திருக்கான். இதுதான் பல்லிகளை விரும்பி சாப்பிடக்கூடிய வெள்ளிக்கோல் வரையன் பாம்புல ஒரு வகை. முழு வளர்ச்சி அடைந்த பாம்புகளே இவ்வளவு குட்டியா தான் இருக்கும். நஞ்சில்லாத பாம்பு வகையை சேர்ந்தது. பழுப்பு நிறத்துல உடம்பு முழுக்க சின்ன சின்ன பட்டை கோடுகளா இருக்கும். வயலுக்கு நடுவுல இருந்த கிணத்துல மின் விளக்கு ஒண்ணு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. இந்த விளக்கு நிறைய பூச்சிகளை ஈர்க்கிறதுனால அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பூச்சிகளை பிடிச்சு சாப்பிடுறதுக்காக 3 மரத்தவளைங்க காத்துக்கிட்டு இருந்தது. ஓடில்லாத நத்தைகளை பத்தி ஒரு காணொலி ஒன்று பதிவிட்டிருந்தேன். இந்த வகை ஓடில்லாத நத்தை தான் நம்ம சமவெளிகள்ல அதிகமா காணப்படும். ஓடி இருக்கிற நத்தைகள் மாதிரியே இதுங்களுக்கும் கண்கள் வெளியே நீட்டிக்கிட்டு இருக்கும். பக்கத்துல இருந்த சுற்றுச்சுவர்ல உள்ள ஓட்டைக்குள்ள பாம்போட வால் மாதிரி ஒன்னு தெரிஞ்சது. நல்லா பக்கத்துல போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம நஞ்சில்லாத ஓலை பாம்பு. அதே கல்லுக்கு கீழே ரெண்டாவது ஓலை பாம்பு ஒன்று தலையை மட்டும் வெளியே நீட்டிக்கிட்டு இருந்தது. அதுக்கும் கீழே பார்த்தப்ப மூணாவது ஓலை பாம்பு ஒன்று உடம்பு மட்டும் வெளியே தெரியற மாதிரி படுத்திருந்தது. ஒரே இடத்துல 3 பாம்புகளை பார்த்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு ஜோடி நாத்த வண்டுகளும் இணை சேர்ந்திருந்தது. அனைத்து சிலந்திகளுக்கும் 8 கால்கள் இருக்கும்ல, ஆனா இந்த சிலந்திக்கு 6 கால்கள் தான் இருந்தது. மற்ற உயிரினங்கள் இதை பிடிச்சு சாப்பிட முயற்சி பண்ணும்போது கால்களை மட்டும் கழட்டி விட்டுரும். சுற்றுச்சுவருக்கு மேலையும் ஒரு வெள்ளிக்கோள் வரையன் இரை தேடிக்கிட்டு இருந்தது. இலைகளுக்கு மேல இப்படி ஓட்டைகள் இருந்தா அதை புழுக்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இலைக்கு கீழே வெந்தய வரியன் வண்ணத்து பூச்சியோட புழு பருவம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. இந்த மாதிரி சுவரோட இடுக்குகள்ல பல்லி முட்டைகள் அதிகமா இருந்தது. ஓலை பாம்புகள் அதிகமா பல்லி முட்டைகளை சாப்பிடுறதுனால தான் இந்த சுவர்ல அதிகமா இருக்கு. நம்ம வீட்டோட சுற்றுச்சுவர்லையும் கும்புடு பூச்சி முட்டையிட்டு இருந்தது.